உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
மதுரை 10/11/25. மதுரை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சமத்துவ வழக்கறிஞர் பிரிவின் சார்பில் செயற்குழு கூட்டம் புறநகர் மாவட்டம் சார்பாக மதுரை யானைமலை ஒத்தக்கடை வழக்கறிஞர் ராம்குமார் சட்ட அலுவலகத்தில் இனிதே நடைபெற்றது. நவம்பர் 26 சட்ட நாளை சமத்துவ வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பாக எவ்வாறு கொண்டாடுவது, டிசம்பர் 6 புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாளை எவ்வாறு நாம் கலந்து கொண்டு புரட்சியாளருக்கு மரியாதை செலுத்தது குறித்தும், தமிழ்நாடு பாண்டிச்சேரி பார் கவுன்சில் வருகின்ற பார் கவுன்சில் தேர்தலில் எழுச்சி தமிழர் அவர்கள் யாரை கைகாட்டுகிறார்களோ அவர்களை அனைவரும் ஒற்றுமையாக நின்று அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று மூன்று முக்கிய கட்ட கோரிக்கைகளை வைத்து கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இந்த கூட்டத்திற்கு மதுரை மாவட்ட அமைப்பாளர் சிவலிங்கம் தலைமை தாங்கினார். வழக்கறிஞர் ராம்குமார் வரவேற்புரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளராக மாநில துணைச் செயலாளர்கள் அன்பழகன், வில்லவன்கோதை, வழக்கறிஞர்கள் மாதவன், சக்திவேல், பாண்டியன், பெரியசாமி, ஆறுமுகம், சேகுவாரா பாண்டியன், தமிழரசி, வெண்ணிமுத்து, பெருமாள், ராஜ், மகேஷ்மதி, மேனகா, பாண்டியராஜன், சுரேஷ் மற்றும் வழக்கறிஞர்கள் பலர் திரளாக கலந்து கொண்டனர். கூட்டத்தில் வழக்கறிஞர்களின் ஒவ்வொருத்தருடைய கருத்துக்களை கேட்டறிந்தனர். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு வழக்கறிஞர் ராம்குமார் பாலகிருஷ்ணன், மதுரை மாவட்ட செய்தியாளர்.
தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் வழக்கறிஞர் கா. சிவலிங்கம் மாவட்ட அமைப்பாளர் அவர்களே, இந்த விழாவிற்கு நெறியாளர்களாக வந்திருக்கும் வழக்கறிஞர் மா. முதல் மாவட்ட துணை அமைப்பாளர் அவர்களே, வழக்கறிஞர் சே. சக்திவேல் பாண்டியன் அவர்களே, சிறப்பு அழைப்பாளர்களாக வருகின்றிருக்கும் தென்மண்டல மாவட்டத்தின் மேஜர் ஜெனரல் என்று அழைக்கப்படும் அருமை அப்பா ஆசா அன்பழகன் மாநில துணை அவர்களே, மாநில துணை பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் வழக்கறிஞர் வில்லவன் கோதை அவர்களே, அரசு வழக்கறிஞர் அக்கா மாலதி திருக்குமரன் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் அண்ணன் இன்குலாப் அவர்களே, தலைமை நிலை செயலாளர் வழக்கறிஞர் அண்ணன் திருக்குமரன் அவர்கள். நவம்பர் 24 சட்ட நாள் குறித்தும், டிசம்பர் 6 புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் நினைவேந்தல் குறித்தும் மற்றும் வருகின்ற தமிழ்நாடு பார் கவுன்சில் வழக்கறிஞர் சங்க பொதுத்தேர்தல் குறித்தும் விளக்க உரையாற்றவிருக்கும் சிறப்பு அழைப்பாளராக வருகின்ற இவர்களை முன்மொழியுமாறு நம் புறநகர் மாவட்டம் சார்பாக அனைவரும் வரவேற்று அவர்களுக்கு புறநகர் மாவட்டம் சார்பாக இந்த மரியாதை செலுத்தப்படுகிறது.
இதனுடைய முக்கிய நோக்கம் வந்து எப்படின்னா, நவம்பர் 26 சட்ட நாள், அதை வந்து நம்ம புறநகர் மாவட்ட சார்பாகவும் அல்லது ஒருங்கிணைந்த மாவட்ட சார்பாக அது அந்த விழாவை எப்படி நம்ம எடுத்து பண்றது அது விஷயமாகும். அப்புறம் புரட்சியாளர் அம்பேத்கர் டிசம்பர் 6 நினைவு நாளுக்கு வந்து அந்த சிறப்பாக கொண்டாடுறதுக்கான அந்த ஒரு முயற்சி எடுக்கணும். அப்புறம் அதுக்கப்புறம் தமிழ்நாடு பாண்டிச்சேரி இப்போ சமீபத்தில் வரப்போகுது. அந்த இதுல நம்மளுடைய அணி சார்பாக கட்சி வந்து கட்சியினுடைய வழிகாட்டுதல்படி தலைவர் யாரை வந்து முன்னிலைப்படுத்துறாரோ, யாரை வந்து இம்போஸ் பண்றாரோ அதை தெரியும் உங்களுக்கு. இப்போ தமிழ்நாடு பார் கவுன்சில் வந்து அது யாருடைய ஆளுகையில வரணும், அதை எப்படி தீர்மானிக்கணும், இது வழக்கறிஞர் வந்து அவ்வளவு ஒரு பவர்ஃபுல் அந்த பார் கவுன்சிலுடைய அந்த இது அதை எப்படியாவது கைப்பற்றணும்ட்டு RSS BJP கும்பல் வந்து வேற ஒரு வழி மூலமா நேரடியாகவே இது பண்ணாங்க, வேற வேற இது மூலமா அவங்க வந்து இத முயற்சி பண்றாங்க. அதெல்லாம் நம்ம மனதில் வச்சு மற்றபடி நம்மளுடைய காழ்ப்புணர்ச்சிகளோ நம்மளுடைய வெறுப்பு எதையுமே நம்ம வந்து அதை காட்டிக்கிறாம கட்சி யாரை அறிவிக்கிறாங்களோ, தலைவர் யாரை வந்து டெக்ளேர் அது ஒரு ஆளை செய்யறது ரெண்டாவது சரி, ரெண்டு பேர் ஏற்கனவே ரெண்டு பேரா நமக்கு என்ன பண்ணா வேற ஒரு ஆளா கூட நம்ம ஜெயிக்க முடியல, நம்ம அவ்வளவு வழக்கறிஞர் இருக்கு. அப்போ நம்ம தீவிரமா களப்பணியாற்றி தமிழ்நாடு ஃபுல்லா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கிற நண்பர்கள் வழக்கறிஞர் எல்லா வழக்கறிஞர்களையும் நம்ம வந்து ஒருங்கிணைச்சு அதை ஓட்டாக்கி அதை எந்த சிதறாம நம்ம வந்து அந்த ஓட்டை ஒரு ரெண்டு வழக்கறிஞர் நம்ம கட்சி சார்பா ஏற்கனவே பாமக சார் கட்சி சார்பா நிறைய வழக்கறிஞர் உள்ள போறாங்க. நம்ம கட்சி சார்பா வந்து யாருமே இது வரைக்கும் ரெக்கக்னைஸ் இல்லை. அதனால இந்த பார் கவுன்சில் இந்த தேர்தல் எப்படியாவது நம்ம வந்து ஒரு அந்த இதை ஈடு இது நிறைவேற்றணும், அதை தீவிரமா களப்பணியாற்றணும். இது நம்ம ஃபர்ஸ்ட் இதை ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம ஃபர்ஸ்ட் அதாவது நம்ம வழக்கறிஞர்கள் சமத்துவ வழக்கறிஞர் சார்பா முதல் முதல்ல இந்த தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கிறதுல நம்ம ஒரு முன்னுதாரணமா இந்த செய்தியை வந்து எல்லா மாவட்டத்திலையும் இதே மாதிரி அதை ஏற்படுத்துவாங்க. அப்படி எல்லாரும் அவேர்னஸ் பண்ணி ஏற்படுத்தி ஒற்றுமை ஏற்படுத்தி நம்ம வந்து வழக்கறிஞர் அணியுடைய பார் கவுன்சில் தேர்தல் முக்கியமான பி ஆர் கவாய் அவர்களை வந்து அவமதிச்சதுன்னா நமது கட்சி தான் வந்து இந்தியாவிலேயே முன்னுதாரணமா முதன்மை எடுத்து அந்த போராட்ட களத்தை இந்த அளவுக்கு இஷ்யூ ஆகலாம். அதையே டம்மி பண்றதுக்காக தான் ஒரு பிஜேபி RSS சேர்ந்து அந்த இதை முறியடிக்கிறதுக்காக அதெல்லாம் பண்ணாங்க. அதனால நம்ம வந்து எல்லாத்தையும் முறியடிக்கணும், தலைவருடைய வழிகாட்டுதல்படி இதை செயல்படுத்தணும். இந்த கருத்துக்களை அவங்கவுங்க என்ன எப்படி பண்றதை அவங்கவுங்க கருத்து
அம்பேத்கர் பேரை வச்சு இன்னைக்கு சட்டை போடுறேன், அம்பேத்கர் பேரை வச்சு இன்னைக்கு வீடு கட்டுறேன், கார்ல போறேன். ஆனா எழுச்சி தமிழர் பேரை சொன்னா ஜாதி ரீதியா செயல்படுறேன். அம்பேத்கர் பேரை சொன்னாவே அவனுக்கு வந்து அப்படி வாய் கூசுது, அவனுக்கு ஏதோ மோசமா பாக்குறேன். அப்ப நம்மளுக்குள்ள முதல்ல வந்து ஒரு ஒற்றுமை வேணும். நம்மள்ட்ட சத்தியமா சொல்லி வந்து ஒற்றுமை என்பதே இல்லை. இனி வந்து நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க? அதான் என்ன சொல்றது, இந்த வழக்கறிஞர்ல வந்து என்ன நான் வயசுக்கு தக்கன பேசுறேன். ஏன்னா வந்து 1982ல வந்து அண்ணன் மலச்சாமியோட பயணப்பட்டவன் நான், முனியாண்டியோட பணப்பட்டவன் நான், மோகனோடு பயணப்பட்டவன் நான். ஏன்னா அவன் பழைய பேரு சக்தியோட பயணப்பட்டவன் ரைட்டுங்களா? எங்களால வந்து இந்த 32 வருஷமா வந்து நம்ம என்ன சொல்றது வந்து இன ரீதியாக செயல்பட முடியாத இருந்தாலும் வந்து அந்தந்த என்னுடைய துறையில வந்து நாங்க வந்து ஒரு SC ST ஒரு சங்கம் வந்து ஃபார்மேஷன் பண்ணி ஆல் இந்தியா லெவல்ல வந்து நடந்து பண்ணிருக்கோம் நாங்க. ஸோ அது மாதிரி வந்து நம்மளுக்கு முதல்ல வந்து ஒரு முக்கியமான வந்து ஒரு செயல்பாட்டு நம்ம ஒண்ணு நல்ல செயல்பாடு இருந்தா தான் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். எனக்கு இந்த ஒரு அரிய வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கு
நேரத்துல இந்த பக்கம் ஏதோ ஊருக்கு போயிருக்கோம். அது மிக அருமையா இருந்துச்சு. அனைத்து சமூகமா தான். அப்ப தலைவரை பாக்குறேன், அந்த பரிசை வாங்கிட்டு போறேன். அப்பதான் நம்ம அடுத்த சமூகத்தோடு சேர முடியும். அப்ப நம்ம விழிப்புணர்வு வைக்கணும், அதே நேரத்தில் சட்ட உதவி மூலமா அனைத்து சமூகத்துக்கும் கொடுக்கணும். ஏன்னா நம்ம இருக்கிற ஒரு சட்ட அறிவும் உழைப்பும் வேற எந்த சமூகத்திலும் இல்லை. அதனால இது தொடர்ந்து நீங்க நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லிக்கிட்டு இந்த ரெண்டாவது அதனால என் தலைவர் யாரை சொல்றாரோ இந்த தலைவர் தலையிட்டு சொல்ல போற ஒரே ஒரு வேட்பாளர் அறிவிக்கிறத தவிர தமிழ்நாடு பூரா ஒரே ஆள். என்னுடைய கருத்தை சொல்றேன். ஏன்னா அது என்னதான் நம்ம நல்லா இருந்தாலும் அந்த நேரத்துல அவங்க அந்த அந்த ஆங்கிள் வந்துடுறாங்க. அப்போ எல்லாம் அவங்களுக்கு பெஸ்டா போகுது. அப்ப நம்ம யாரு சமத்துவ வழக்கறிஞர் யாருன்னு பார்த்து இவங்க எல்லாருமே பார்வை சப்போர்ட் பண்ணி ஒரு வேட்பாளர் உள்ள இருந்து ஒரு ஆள் ஜெயிச்சா கூட அது மிகப்பெரிய அளவு ஒரு தாக்கத்தை பார்த்து விட பாலு ஒரு அறிக்கை விடுறாரு, இங்கிட்டு கார்த்திக் ஒரு அறிக்கை, சமூக ரீதியாக தான் அங்கே நடக்குது. இன்னைக்கு எங்க சங்கத்துல ஒரு நேற்று சொல்றாங்க, ஆமா கரெக்ட் இருந்துச்சு, இந்த தம்பி சொன்ன மாதிரி இந்த வீடியோ ஒரு 15 நாளைக்கு முன்னாடி இருந்தா எங்களுக்கு தெய்வம் கிடைச்சிருக்கும்ல, நாங்க உள்ள ஏதோ அடிச்சுட்டாங்கன்னு நினைச்சோம், அது இல்ல, அந்த உண்மை வந்துருச்சு. அவன் வந்து பார் கவுன்சில் நிக்கிறதுக்காக விளம்பரத்துக்காக இப்படி பண்ணிருக்கான், நாங்க ஆப்பநாடு மரம் சொல்லி அடிச்சாங்கன்னு சொல்றேன், அதெல்லாம் பொய் அப்படின்னு ஒரு முக்கியத்துவ சேவைன்னு ஒன்று சொல்றாங்க. ஏன்னா நாங்க அப்படி இன்டராக்ட் பண்ணுவோம். ஏன்னா அந்த அப்பதான் தலைவரை வந்து சமப்படுத்த போகணும். நம்ம அவர் வந்து ஜாதிய தலைவர் இல்லைன்னு அவங்ககிட்ட கொண்டு போகணும். இதெல்லாம் எதுக்காக சொல்ல வரோம்னா, நம்ம எல்லாரையும் மிங்கிள் பண்ணுவோம், யார்ட்டையும் நம்ம பிரிச்சு யாரையும் பார்க்க வேணாம். ஜாதிய சக்திகள் இல்லாட்டி இந்த மாதிரி ரொம்ப ஜாதியை வன்கொடுமை பண்றது ஒரு 2% தான் எல்லா இதுலயும் இருக்காங்க. இந்த மேஜரா நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் வந்து மனப்பூர்வ சம்மந்தம் பண்றது ஒரு மறவர் வீட்டு பெண்கள் தான். அவங்க வந்து அவங்க குடும்பமே ராமநாடு என்ன தலைவர் நல்லா பேசுறாருப்பா, என்னுடைய திருமணத்துல சொன்னது. அப்போ அவங்க எல்லாரும் நம்ம நினைக்கிறியே, நம்ம ஏன் அப்ப அவங்களுக்கு அவங்க நீ ஏன் இது சொல்ல வரேன்னா, நம்ம தலைவரை ஒரு மாபெரும் சக்தியான வயசு கூடிட்டே இருக்கிறது, அதுக்குள்ள நம்ம இன்னும் கொஞ்சம் வலுவாக வேலை பார்த்து அவரை வந்து ஒரு பெரிய பார்கெனிங் பவரா கொண்டு வந்து இந்த சட்டமன்றத்தில் கூடுதலாக எண்ணிக்கையான சட்டமன்றத்தை வந்து முக்கியமாக ஒரு தீர்மானத்தை போட்டு, அதுபோக நிர்வாகத்தை இந்த கட்டமைப்பு பாருங்க. இந்த உயர் நீதிமன்றத்தில் யாருன்னு பார்த்து நிர்வாகத்தை சொன்னீங்கன்னா அதே நம்ம கட்டமைச்சிடலாம். கட்டமைச்சு வழக்கறிஞர் தொடர்ந்து இந்த பணிகளை செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பை நல்கிய அந்த அடுத்த சப்ஜெக்ட் வந்து இந்த நவம்பர் 26 இந்த நாள், அது ஒரு முக்கியமான நாள். அதை நம்ம எப்படி செலிப்ரேட் பண்ண போறோம் அப்படின்றத கொஞ்சம் தீர்க்கமாகவும் அது மீடியால போய் ரீச் ஆகிற மாதிரி தம்பி சொன்ன அந்த பிரியாம்பிள்னா பிரியாம்பிள் எடுத்துட்டு ஒரு 200-300 வக்கீல் மாவட்ட நீதிமன்றத்திலிருந்து நம்ம உயர் நீதிமன்றத்துக்கு வந்து அதை ஒரு தூக்கி காமிச்சு அதை உள்ள நுழைஞ்சோம்னா அது வந்து அது ஒரு பெரிய பிளாஷ் ஆகும். கருத்தரங்க வைங்க, அதை பத்தி ஒன்றும் இல்லை. பட் நம்ம அன்னைக்கு எப்படி ஊர்வலம் வந்து எல்லா இடத்துலையும் பிளாஷ் ஆயிடுச்சு, பட் வெளியே கொண்டு வரல. ஆனா இது வெளியே கொண்டு வந்துருவாங்க. அது மாதிரி டிசம்பர் 6 புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு நாள்ல வந்து நம்ம வழக்கறிஞர் இந்த பேரணியில போவோம். ஆனா வெறுமனே போகக்கூடாது. அதுக்கு எப்படி திருச்சிக்கு எல்லாத்தையும் கோர்ட்டு போட்டு வர சொன்னாரோ அது மாதிரி நம்ம கோர்ட்டோட நம்ம ஒரு 300-400 வக்கீல் போனோம்னா வழக்கறிஞர் அணி அப்படின்றது தெரியும். அது புரட்சியாளர் அம்பேத்கர் பெருமைப்படுத்துற மாதிரி இருக்குன்னு சொல்லி கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இறுதி காலத்துல முடிவு கொண்டு வரணும். உன்னுடைய நீ என்னதான் பெரிய ஆளா இருந்தாலும் பண்ணலாம் வந்திருக்க, ராஜாலாம் வந்திருக்க, ரொம்ப பெரிய சந்தோஷம். இவங்க ஒரு கருத்து ரீதியான செய்தியில என்னதான் இருந்தாலும் நம்மளாம் ஒற்றுமையா இருக்கணுன்ற எண்ணத்துல வந்து வர்றாங்க. ஒரு சிலர் இன்னும் இந்த கீழ்த்தரமான சிந்தனை மாறல. திருமாவளவனை பயன்படுத்துறாங்க. இன்னைக்கு முன்னே அந்த முன்னே சொல்ல போனா திருமாவளவன் வந்து எஸ்சி மக்களுக்கு வந்து மட்டும் செய்யல, உள்ளூர் எனக்கு கோபம் இருக்கு. ஆனா அதிகப்படியா அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியில் இருக்கிறதுல அதிகப்படியா நிறைய வேலைகள் செஞ்சதுல பிற்படுத்தப்பட்டவங்க தான் அதிகம். ஆனா அவன் தான் முதல்ல வந்து கன்சல்ட் பண்றான். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பாலு இருக்காரே, வன்னியர் சங்கத்துக்கு எதுனாச்சும் செஞ்சிருக்காரா? இந்த லாபத்தான் நிற்கிறாரு. வன்னியருக்காக வந்து குரல் கொடுத்தவர் அண்ணே. ஆனா எதிர்ப்பு இருக்கிறது பாலு தெரிஞ்சுக்கிறேன். ஏன் இதை சங்கடப்படுறேன்னா, நம்ம என்னதான் இருந்தாலும் நம்ம சாதிய கண்ணோட நம்மளை பார்க்குறாங்க. தலைவர் வந்து தலைவர் நம்ம நினைக்கிறோம். ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்க, தலைவர் வந்து அவர் இந்த இன்னாரு அண்ணாரு. ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்றேன் உங்களுக்கு. ஒரு ஞாபகம், 1990ல நான் இந்து பறையர், திருமான இந்து பறையர் அப்படின்ற ஆங்கில என்னுடைய பகுதியில் எங்கள் பகுதியில் எங்கள் சொந்தம் இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் போய் சுருக்கி கட்சி உருவாக்கிட்டே இருப்போம். ஒரு வார்த்தை சொன்னார், ஒரு நாள் நல்லா இருக்கும்போது, நந்திங்க வா அண்ணே இங்க வா, இந்த சாதின்னு சொல்லிட்டுலாம் இன்னைக்கு இல்லை, 90ல சாதின்னு சொல்லிட்டு தான் வளர்ப்பாங்க. என்னுடைய கொள்கைகளும் என்னுடைய பழக்க வழக்கமும் என்னுடைய கட்சி கோட்பாடுகள் ஏற்று தான் கட்சி வருது. அது சொல்லி கட்சி வளர்க்காது, அது சொல்லி எங்களுடைய கட்சியை உருவாக்காது அப்படின்னு சொன்ன ஒரு அண்ணன் இன்னைக்கு அதை கடைபிடிக்கிறாங்க. அதை ஏற்றுக்கொள்ள அளவுக்கு வெளியில் நடிக்கிறாங்க வெளியே, நாங்களாம் ஏற்றுக்கிட்டேன் ஏற்றுக்கிட்டு நடிக்கிறாங்க வெளியே. உள்ளூர் வந்து நம்ம இப்போ எஸ்சி ரைட்டு தேவைப்படுதுன்ற மாதிரி அவங்க சுற்றி இருக்கும் எல்லாமே பிற்படுத்தப்படுறவங்க தான் அதிகம், பிற்படுத்தப்படுறவங்க அதிகம். ஒரு 100 பேர் இருக்காங்கன்னா 100 பேர்ல 70 பேர் பிற்படுத்தப்படுறவங்க தான் இருக்காங்க, 30 பேர் எஸ்சி இருக்காங்க. இவங்க இந்த எஸ்சியை கடந்து போகிறது நமக்கு பெரிய கஷ்டமா இருக்கு. பிற்படுத்தப்படுறவங்க ஊருக்கு தூக்கி போய் அண்ணா பக்கமா போய் விட்டாங்க, முன்னாடி சொல்லுவாங்க, இப்போ பேசுனா சொல்லிடுறாங்க. இந்த பயனில் கடந்து போகிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. எல்லாத்தையும் உருவாக்கி விட்டாரு. இன்னும் வளர்த்த கடா மாட்டி பாய்க்கிறான்ற மாதிரி கூட இருக்கவங்க நிறைய துரோகம் பண்ணக்கூடிய அளவுக்கு பார்க்கறது காசு, பேசுறது காசு, போட்டோ காசு. ஆனா அவருக்கு தெரியல. ஆனா இந்த விஷயத்த 90லே வந்து 90 92 சொன்னாரு. நீ எனக்கு தெரிஞ்ச தம்பி, எங்களோட தம்பி. ஆனா கூட முன்னாடி கொஞ்சம் ஒரு காலகட்டத்தில் பிறகு கட்சி வளர்ந்த பிறகு நீங்க பார்க்க விட மாட்டாங்க, நீங்க பேச விட மாட்டாங்க. பேசுறதுக்கு பார்க்கறதுக்கும் நிறையா கஷ்டப்படணும். நானா பார்த்து கொடுத்தாங்க அப்படின்னாரு. அந்த நிலையை நான் மாற்றி நிற்கணும். இளைஞர் பட்டாளம் தயாராகணும். தயாராகி சாதி இல்லா மதம் இல்லா மண்ணும் நைந்து நாங்கள் உருவாக்குற மாதிரி, நம்மளை உருவாக்குற மாதிரி நம்ம உருவாகி நம்ம தலைவருக்கு உற்ற துணையாக இருந்து நம்ம யாரை பாஸ்கோன் பொறுப்பாளர் அறிவிக்கிறாரோ அவங்க போட்டு ஜெயிக்க வைக்கிற நிறைய உருவாக்கணும். மீண்டும் ஒரு பணிவான தகவல் சொல்றேன். டிசம்பர் 6 புரட்சியாளருடைய பிறந்தநாள் நினைவு நாள் நிகழ்ச்சியை அண்ணனும் ராஜா யாவும் வந்து முயற்சி பண்ணி உயர்நீதிமன்றத்தின் முன்பாக இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டு இந்த சிறப்பான சிறப்பு சேர்ப்பு வருகின்ற அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் நன்றி வாய்ப்பு நன்றி.
அனைவருக்கும் சிறப்பாக செயல்பட்டு அதே சமயம் இந்த கூட்டத்தினுடைய தீர்மானத்தை கொஞ்சம் வாசிக்கிறேன். நாங்கள் எல்லோரும் முதல் தீர்மானம், நவம்பர் 26 சட்ட நாள் அன்று மாபெரும் கருத்தரங்கம் நடத்துவது என்று தீர்மானிக்கப்படுகிறது. இது விஷயமா நம்மளா முடிவெடுக்கல, நம்ம வந்து தலைமையை கேட்டுக்கணும், தலைவர் கேட்டுக்கணும், மாநில செயலாளர் தலைவர் அதை வந்து அந்த விஷயமா ரெண்டாவது தீர்மானம், டிசம்பர் 6 புரட்சியாளர் நினைவு தினம் அன்று மதுரை நீதிமன்றத்திலிருந்து அவுட் போஸ்ட் புரட்சியாளர் சிலை வரை பேரணியாக சென்று மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்த வேண்டும் என்று தீர்மானம். மூன்றாவது தீர்மானம், பார் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு அந்த பாண்டிச்சேரி தேர்தல் வருகிறது. அதில் எழுச்சி தமிழர் மற்றும் மாநில செயலாளர் வழக்கறிஞர் சமத்துவ வழக்கறிஞருடைய மாநில செயலாளர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி வாக்கு செலுத்த வேண்டும் என்று இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. நான்காவது தீர்மானம், அக்டோபர் 7 அன்று சென்னை உயர்நீதிமன்றம் முன்பு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மாண்புமிகு கவாய் அவர்களை அவமதிப்பு செய்த வழக்கறிஞரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் வந்து எழுச்சி தமிழர் அவர்கள் காரில் சென்ற போது அவர் காரை மறித்து பிரச்சனை செய்த வழக்கறிஞர் மற்றும் எழுச்சி தமிழரை கண்டித்து மாநிலம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்திய வழக்கறிஞர்களையும் சாதி வெறி கும்பல்களையும் இந்த தீர்மானத்தின் மூலம் வன்மையாக கண்டிக்கிறோம். தீர்மானம் 5, நமது கட்சியின் மூத்த வழக்கறிஞர்கள். தீர்மானம் 5, ஒவ்வொரு மாவட்டத்திலும் டாக்டர் அம்பேத்கர் சிலை வைக்க நம்ம ஒரு கோரிக்கை, அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு ஒரு கோரிக்கை வச்சு அதை நம்ம மூணு நிறுவனத்துக்கான அனைத்து வேலைகளும் அது எந்த அளவுக்கு நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறோம் அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். இந்த தீர்மானத்தின் மூலம் அறிவிக்கப்படுகிறது. ஆறாவது தீர்மானம், நம் கட்சியின் மூத்த வழக்கறிஞர் மாவீரன் மலைச்சாமி, வழக்கறிஞர் பாண்டியராஜன், வழக்கறிஞர் சுரேஷ், நாராயண சுரேஷ், வழக்கறிஞர் சந்திரசேகர் அவர்களுக்கு இந்த கூட்டத்தின் மூலம் செம்மார்ந்த வீர வணக்கம். நன்றி. நன்றி உரை.
ஆமா.
சரி சரி, நீங்க போயிட்டு கூட என்னன்னு தகவல்
முடிச்சாங்க.
எல்லாம் கவர் ஆயிடுலாம்.
எல்லாரும் கவர்.
4 மணி போல.
மகேஷ் இருக்கானா?
ஒரு நிமிஷம்.
சரி சரி, நீங்க போயிட்டு கூட என்னன்னு தகவல்.